ගණනාවක මෙතුමා
தொலைக்காட்சிகளில் அவர் சேவையாற்றியுள்ளார். சிரச ஊடகத்தில் அவர் நீண்ட காலம் பணியாற்றியுள்ளார்.
දීර්ඝ කාලයක් මෙතුමා කටයුතු කළා, සේවය කළා.
அவரது மறைவு இந்த நாட்டின் வெகுசன ஊடகத்துறைக்கு பாரியதொரு இழப்பாகும்.
ඒ නිසා එතුමාගේ අභාවය මේ රටේ ජනමාධ්‍ය ක්ෂේත්‍රයේ විශේෂයෙන්ම නිදහස් මාධ්‍ය කලාවට විශාල පාඩුවක්.
அவர் மனிதாபிமானத்தை தன்னகத்தே கொண்ட ஊடகவியலாளர். அவர் ஊடகங்களுக்கு நேர்மையான அர்ப்பணிப்பை வழங்கியுள்ள ஒருவர்.
පැහැදිලිවම ජනමාධ්‍ය කලාව වෙනුවෙන් අවංකව සිය කැපවීම කරපු මානවවාදී නිවන් සුවපත් වේවායි කියලා.
அவரின் இழப்பு பேரிழப்பாகும்.
சமய அனுஷ்டானங்களின் பின்னர் சிட்னி சந்திரசேகரவின் பூதவுடல் பொருளை பொது மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. தொலைக்காட்சி தொடர் நாடகம், தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கலை, பாடல்களை இயற்றும் வல்லமை, செய்திகள் என தனது ஒப்பற்ற திறமைகளால் அனைத்து துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்திய ஒரு உன்னத மனிதரே சிட்னி சந்திரசேகர. நிதிகும்பாமல், குமாரயானனி, பியாம்பன அஸ்வயா, சமுத்திரஜாயா, பெம்பரயானனி மற்றும் ஏ நைன் என்பன சிட்னியின் படைப்புகளாகும். பாடல்கள் இயற்றும் தனது திறமையால் பலரது மனங்களையும் கவர்ந்திருந்த சிட்னி சந்திரசேகரவின் பாடல் வரிகள் எக்காலத்திலும் மக்களின் மனதில் நிலைத்திருக்கும். அண்மையில் முழு நாட்டையும் ஒன்றிணைத்த எழுந்திடு ஸ்ரீலங்கா பாடல் அவரின் மற்றுமொரு திறமைக்கான சான்றாகும். நியூஸ் ஃபர்ஸ்டின் ஆலோசகராக செயற்பட்ட அன்னாரின் இழப்பு ஈடு செய்ய முடியாது என்ற போதிலும் அவரது நினைவுகள் என்றும் நீங்காது மலரும்.
නිල් නුවන් පින්බරයි රෝසතොල් ලස්සනයි හිමහන්සියේ ඔබ නිල් අහස වගේ. අහස පිබිදු දෙව්ලියේ සයුර කැළඹු කිඳුරියේ මගේ රත්තරන්.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிட்னி சந்திரசேகரவே, உங்களது ஆத்மா சாந்தி அடையட்டும்.